ஓம் நமசிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எப்பேற்பட்ட ஏவல் பாதிப்புகளையும் மிக எளிய முறையில் நீக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த தாந்திரிக கழிப்பு கழிக்கும் முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணிக்கிறாங்க, சாமி இந்த மாதிரி வந்து எங்களுக்கு வேண்டாத நபர்கள் வந்து இந்த மாதிரி எங்களுக்கு வந்து செய்வனை செஞ்சு வச்சுட்டாங்க, இல்லை இந்த மாதிரி வந்துட்டு தேவையில்லாத இந்த துர்சக்திகளை வந்துட்டு எங்கள் மேலே வந்துட்டு ஏவல் விட்டுட்டாங்க, இதனால் வந்து எங்களுக்கு தொழில் முடக்கம், தொழில் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட முடக்கங்கள், பண ரீதியான முடக்கங்கள், குடும்பத்தில் வந்துட்டு நிம்மதி இல்லாத உடல் ரீதியான பிரச்சனைகள், உடல் பாதிப்புகள் வந்து அதிகமாக கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது சாமி. நாங்களும் நிறையா பக்கம் போய் பார்க்குறோம், அவங்களும் வந்து என்னென்னமோ செஞ்சு விட்றாங்க, ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு பலனுமே வரமாட்டேங்குது. இதுக்கு ஏதாவது நல்ல ஒரு சக்தி வாய்ந்த முறைகள் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கறதுனால இந்த முறையை வந்து விளக்கத்தோடு சொல்கிறேன். சரிங்களா? இது வந்து இது வந்து செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே எளிமையானது. ஆனால் இதோடைய சக்தி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே அபரிவிதமாக இருக்கும். சரிங்களா? அதாவது தாந்திரிக முறையில் செய்யக்கூடிய ஒரு கழிப்பு கழிக்கும் முறைன்னு சொல்லி நம்ம சொல்லலாம். சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்யறதுக்கு ஏழு நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிரகண நேரத்தில் பண்ணலாம். இல்லைன்னா பௌர்ணமி முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் தேய்பிறை நாள் அன்னைக்கு நீங்கள் தாராளமாக பண்ணலாம். சரிங்களா? இப்போ அந்த மாதிரியான நாட்களில் நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, கருப்பு நிற காட்டன் துணி ஒன்று எடுத்து வச்சுக்கணும். சரிங்களா? ஒரு ஒரு அடிக்கு ஒரு அடி அளவில் இருக்கக்கூடிய கருப்பு நிற காட்டன் துணி ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் அதற்குள்ளே வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கனாக்கா எள் இருக்கு இல்லைங்களா, எள் வந்து சிறிதளவு வந்து எடுத்து அதுக்குள்ளே போட்டுறணும். சரிங்களா? அதுக்குள்ளே வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து சிறிதளவு வந்துட்டு பச்சை கற்பூரம், வசம்பு பொடி, படிகார படிகாரத்தூள், குங்குளியம், அழிஞ்சு விதை, இதெல்லாத்தையும் நீங்கள் முறையாக வந்து அதற்குள்ளே போட்டுட்டு அது கூடயே வந்து கல் உப்புமே வரமிளகா, சரிங்களா, இது எல்லாத்தையும் ஒன்றா உள்ளுக்குள்ளே வச்சு அதை வந்து நல்லா வந்து கருப்பு நிற நூலால் நல்லா மூட்டை மாதிரி கட்டிடணும். மூட்டை மாதிரி கட்டிட்டு ஏன்னா ஒன்று கேட்டிங்கன்னா, இதை வந்துட்டு நீங்கள் பாதிக்கப்பட்ட நபர் இருப்பார் இல்லைங்களா, ஏவலால் பாதிக்கப்பட்ட நபரை வந்துட்டு நீங்கள் வந்து அமர வச்சிடணும். இந்த இந்த பூஜை வந்து வீட்டுக்கு வெளியே நீங்கள் பண்ணுறது அதீத சிறப்பு. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பனைமரத்தினுடைய அடியில் இல்லைன்னா ஏதாவது ஆற்றங்கரை ஓரமாகவோ ஏரிக்கரை ஓரமாகவோ அமர வச்சு பண்ணிங்கன்னா ரொம்ப அதீத சிறப்பு. சரிங்களா? இப்போ அந்த மாதிரியான இடங்களில் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பச்சரிசி மாவுனால் வந்து முக்கோண வடிவில் வந்துட்டு ஒரு எந்திரம் மாதிரி வரைஞ்சிக்கிறீங்க. சரிங்களா? முக்கோண வடிவில் ஒரு எந்திரம் மாதிரி வரைஞ்சி அதனால் பெரிய அளவில் இருக்கணும். ஏன்னா அதனுடைய மையப்பகுதியில் வந்துட்டு அவர் பாதிக்கப்பட்ட நபரை வந்து அமர வைக்கணும். அந்த மாதிரி வந்து எந்திரம் மாதிரி வரைஞ்சிட்டு அதற்கு வந்துட்டு மூன்று இதுலேயும் வந்துட்டு சூளம் வந்து போட்டுட்டு அங்கே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பூசணிக்காய் இருக்கு இல்லைங்களா, பூசணிக்காயில் வந்துட்டு விளக்கு போடணும். பூசணிக்காயை வந்துட்டு நல்லா வெண் பூசணிக்காயாக இருந்ததுன்னா சிறப்பு. அதில் வந்துட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அறுத்து அதற்குள்ளே இருக்கக்கூடிய அந்த விதைகள் எல்லாத்தையும் புரட்டி போக்கிட்டு அதுக்குள்ளே வந்துட்டு தேங்காய் எண்ணெய், அப்படி இல்லைனாக்க நல்லெண்ணெய், சரிங்களா? இதை விட்டு நீங்கள் வந்துட்டு தீபம் ஏற்றலாம். இந்த மாதிரியான எண்ணெய்கள் விட்டு நீங்கள் தீபம் போட்டு மூன்று தீபங்கள், சரிங்களா? மூன்று தீபங்கள் போட்டுட்டு இந்த மூட்டையை வந்துட்டு ஒரு ஏதாவது வந்துட்டு உங்களுடைய கையில் வச்சுக்கக்கூடாது. ஏன்னா உங்களோட கையில் வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் அவருக்கு திருஷ்டி எடுக்கும்பொழுது உங்கள் மேலே இறக்க வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஏதாவது வந்துட்டு இந்த பாக்குத்தட்டு இந்த மாதிரியான விஷயங்களை வச்சுட்டு நீங்கள் இதை வந்து கையில் வச்சுட்டு இடமிருந்து வலமாக நூற்றி எட்டு சுற்று சுற்றணும், சரிங்களா? அப்போ சுற்றும் பொழுது நான் இந்த வீடியோவில் ஒரு ஒரு மந்திரம் ஒன்று கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே சுற்றணும். சுற்றிட்டு இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு என்ன பண்ணு கேட்டிங்கன்னா தணலில் வந்து போட்டுறணும், சரிங்களா? தணலில், அதுவும் வந்து ருத்ரபூமியில் இருக்கக்கூடிய தணல்னால் ரொம்ப அதீத சிறப்பு. அந்த தணலில் போட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துடணும். நீங்கள் முடிஞ்சால் அந்த மூட்டைக்குள்ளே வந்துட்டு ஒரு கருங்கோழியினுடைய முட்டையும் நீங்கள் வந்து வைக்கலாம், சரிங்களா? கருங்கோழியினுடைய முட்டையை வச்சிங்கன்னா ரொம்ப எஃபெக்ட் அதிகமாக இருக்கும். இப்போ அதையும் வந்துட்டு ஒரு கருங்கோழியினுடைய முட்டையும் அந்த மூட்டைக்குள்ளே வச்சுட்டு நீங்கள் முறையை அதை வந்து சுற்றி இதை எடுத்துகிட்டு போயிட்டு தணலில் போட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துடணும். திரும்பி பார்க்காம வந்துட்டு நீங்கள் முறையாக வந்துட்டு வீட்டுக்குள்ளே அப்படியே போயிடக்கூடாது. குளிச்சுட்டு சுத்தபத்தமாக வீட்டுக்குள்ளே போயிட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வம், இல்லை ஏதாவது உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்துலேயே ஆலயங்கள் இருந்ததுன்னா ஆலயங்களுக்கு கூட நீங்கள் போகலாம், சரிங்களா? அப்போ அங்கே போயிட்டு என்ன பண்ணு கேட்டிங்கன்னா ஒரு சின்ன ஒரு மண் அகல் விளக்கை வந்துட்டு அதே மாதிரி வந்து தீபங்கள் போட்டுட்டு முறையாக மனசார வேண்டிட்டு வந்தீங்கன்னாவே இந்த ஏவல் பாதிப்புகள், செய்வன பாதிப்புகள் வந்துட்டு படிப்படியாக நீங்கள் கண் குறையிறத கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம். நல்ல ஒரு அற்புதமான முறைன்னு சொல்லி சித்தர்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமால்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.